கோபி பார்த்துட்டிங்களா ராதிகாவை பார்க்க போனதுனால ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா செம கோவத்தில் இருக்காங்க. பாக்கியா, நாங்கள் இல்லாத போது நீ வந்துட்டு ராதிகா கூட பேசி ஏதோ திட்டம் போட்டு தான் என் மகனை பிரித்து அனுப்பிச்சிட்டேன். கோவிலில் வச்சு அவன் எனக்கு சத்தியம் பண்ணான் தெரியுமா? அவன் வந்து தான் குடும்பத்தோட வந்து சந்தோஷமாக இருக்கேன், அதுவும் இல்லாத உன்னையும் மனசுபூர்வமாக ஏற்றிக்கிறேன், நான் ராதிகா விட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியம் பண்ணான். நீ நடனா வந்த உடனே அவனை எதோ ஏதோ சொல்லி குழப்பி அவனை திருப்பி அமுச்சு விட்ட. அப்படி தான் போனாலுமே வந்துட்டு அவன் திருப்பி வந்துடுவான் பாரு, அவன் இனிமேல் உன் கூட தான் சேர்ந்து வாழ்கிறேன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்ல. இதை கேட்ட பாக்கியா பார்த்தீங்கன்னா, என்னத்த சொல்கிறீங்க, இது எப்போ நடந்தது? அவரு கூட நான் அவர் சேர்ந்து என் கூட வாழ்ந்தாலுமே வந்துட்டு நான் வாழ்கிற மாதிரி ஐடியாவே இல்லை. என்னை தயவு செஞ்சு விட்டுருங்க, நான் இப்போ தான் வந்து கொஞ்ச நாளாக நிம்மதியாக இருக்கேன். ஆனால் நீங்கள் நடனா நான் நிம்மதியாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்கள், நான் இந்த வீட்டை விட்டு கூட போயிடுறேன். ஆனால் என்ன அந்த ஆள் கூட சேர்ந்து வாழ சொல்லாதீங்க அப்படின்னு சொல்ல. ஏன் பாக்கியா இப்படி பேசுகிற? எத்தனை வருஷம் நீ அவனும் ஒன்றா குடும்பம் நடத்திருங்க, இப்போ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்ல. அத்தை போதும் அத்தை, என்னால் இதுக்கு மேலே வந்து கஷ்டப்படுத்த முடியாது. நான் இவ்வளோ நாள் கஷ்டப்படுது நீ அப்போ பார்த்துட்டு தானே இந்த நீங்களும் இப்போ நடனா திடீர்னு அவர் வந்து தெரிஞ்சு வந்தோடனே நான் மன்னிச்சு ஏற்றுக்கணுமா, என்ன அத்தை பேசுகிறீங்க அப்படின்னு சொல்ல. அதுக்கு இன்னும் வந்துட்டு ஏம்மா அப்படி பண்ணுற, டேடி நம்ம கூட இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்க, ஏய் வாயை மூடுறி, நீயும் உன் டேடியெல்லாம் சந்தோஷமாக வேணா ஒன்றா இருங்க, ஆனால் என்ன விட்டுருங்க, நான் அந்த ஆள் கூட சேர்ந்து வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல. இதை கேட்ட ஈஸ்வரி பார்த்துக்கிட்டா, நீ என்ன வேணா சொல்லு, ஆனால் என் மகன் என் கூட தான் இருப்பான், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கா பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா கோவமாக குறுக்க நடக்க நட நடந்துட்டு இருக்காங்க. கோபி இப்போ வருவானா அப்போ வருவான்னு பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோபி வந்துட்டு ராதிகா கிட்ட சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. என்னை மன்னிச்சிரு, நான் இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன், தயவு செஞ்சு நம்ம கூட வந்துரு, என் கூட வந்துரு, நம்ம வந்து ஒத்துமையாக ஒன்றா ஒரே வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்ல. இதை கேட்ட ராதிகா பார்த்தீங்கன்னா, என்ன கோபி பேசுகிறீங்க, இத்தனை நாள் நான் உங்கள் உனக்கும் உங்கள் வீட்டுக்கும் வந்து என்ன கஷ்டம் கொடுத்தேன், இல்லை நான் என்ன தப்பு பண்ணேன், என்னை ஏன் எல்லாருமே சேர்ந்து தண்டிக்கிறீங்க? உங்கள் அம்மா என்னடான்னா உங்களை டைவர்ஸ் பண்ணிட்டு போயிருன்றாங்க, இனியும் என்னடான்னா நீங்கள் எங்கள் அப்பா வாழ்க்கையிலே வராதிங்க, தயவு செஞ்சு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பேசுகிறாங்க. எல்லாத்தையும் காதில் கேட்டு நான் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருக்கிறது, இதுக்கு மேலேயே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது கோபி, நீங்கள் போய் உங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருங்க, நான் வந்து என் மகளோட தனியாக இப்படி நிம்மதியாக இருந்துடுறேன், என்னை தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்ல. ஏன் ராதிகா இப்படி பேசுகிற, நீ இல்லைன்னா நான் நல்லா இருப்பேனா, உன்னை நம்ம எவ்வளோ லவ் பண்ணேன், எவ்வளோ லவ் பண்ணி நம்ம கல்யாணம் பண்ணிட்டு அதை கொஞ்சம் நினச்சி பாரு, இப்படி திடீர்னு விட்டு போனோன்னா நான் உயிரோட இருப்பேனா அப்படின்னு சொல்ல. இதை கேட்ட ராதிகா பார்த்தீங்கன்னா, நான் உங்க கூட இருந்தால் தான் கோபி உடம்பு சரியில்லாம போகும், இல்லை வேற எதனா ஆகும், தயவு செஞ்சு என்னட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ப்ளீஸ் ராதிகா, இந்த ஒரு முறை என்ன மன்னிச்சிரு, நான் இனிமேல் இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டேன், நான் திருத்திக்கிறேன், எங்கள் அம்மா கிட்ட சொல்லி சமாதானப்படுத்தி உன்னை தயவு நான் வீட்டுக்கு கூட்டுக்கிறேன், என்னை இந்த ஒரு முறை மட்டும் மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுறாங்க. இதை பார்த்து ராதிகா பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு நான் இந்த ஒரு முறை மட்டும் உங்களுக்காக மன்னிக்கிறேன், ஆனால் அங்கே வந்து உங்கள் அம்மா எதானு சொன்னாங்கன்னா நான் அப்போ உடனே வீட்டை விட்டு கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்ல. சரி சரி உன்னை யாரும் எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கோபி பார்த்தீங்கன்னா ராதிகாவை கூப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டுக்கு வர கோபியை பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கூடவே ராதிகாவை பார்த்து ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா ஷாக்கிங்காக இருக்குது, இவளை எதுக்குடா கொண்டு வந்த, இவளை அங்கேயே தொலைட்டுன்னு சொல்லி விட்டு வராமல் எதுக்குடா அவளை கூட்டின்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபியை திட்டுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.